உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நன்றிகள் உணவக நிர்வாக குழுவினர் மற்றும் திரைப்பட இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் இன்று காலை பத்மம் உணவகத்தின் சேவைகளை ரிப்பன் கட் செய்து குத்துவிளக்கேற்றி ஆரம்பித்து வைத்தனர் பத்மம் உணவகத்தில் தயாரிக்கப்படும் உணவுகள் தென்னிந்திய சுவைகளை நாவுக்கு அளிக்கின்றன பல்வேறு சைவ உணவுகளின் சுவைகள் நமது பாரம்பரியமான சமையலை நினைவூட்டுகின்றன மேலும் இந்த சமையல் தயாரிப்புகளுக்கான பொருள்களும் தரமானதாக பெறப்பட்டு சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்படுகின்றது வாடிக்கையாளர்களின் ரசனைக்கேற்ப சுவையான உணவு தயாரித்து வழங்குவதில் சுகாதாரமும் தரமும் முதன்மையாக பின்பற்றப்படுகிறது எஸ்ஆர்எம் அந்த குரூப்புக்கு வந்து நிறைய பிசினஸ் இருக்கு ஹோட்டல்ஸ் புதுசா வந்து ஒரு செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட் பண்ணிருக்காங்க ஏற்கனவே பத்மம் நகர் ரெஸ்டாரண்ட் ஏற்கனவே அவங்க வெங்கட் நாராயண ரோட்ல ஓபன் பண்ணியிருக்காங்க அது நல்லா நடந்துட்டு இருக்கு இது வந்து ரெண்டாவது

அந்த ஃபேமிலியோட ஒரு கனெக்ஷன் இருக்கு ஏன்னா ஈஸ்வரி இன்ஜினியரிங் காலேஜ் அப்படி ஒரு படம் வந்து அவங்க வீட்ல ஷூட் பண்ணிருக்கேன் கிட்டத்தட்ட ஒரு மாசமா அப்போ அவங்க ரவிசார் அவங்க எல்லாம் எல்லாம் சின்ன பசங்களா இருப்பாங்க இந்த மாதிரி ஒரு ஃபேமிலியோட இருந்து அப்ப அவங்க என்னங்க ஷூட்டிங்னா டெய்லி கல்யாணம் மாதிரி இருக்கு அப்ப இருந்து அவங்களுக்கு வேற ஸ்டார்டிங் பீரியட் தான் ஆனா அவங்க வந்து அந்த பிஸ்னஸ் எல்லாம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணும் போது அவங்க வீட்லயே நிறைய பேர் இருப்பாங்க சோ அவங்க வீட்டு சமையல் கட்டுன்னா பார்த்து என்னங்க உங்க வீடு ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்கு சமையல் கட்டுறது சொல்லியிருக்கு அது வந்து இப்ப அவங்க அவங்க காலேஜ்ல இருந்து அவங்களுடைய பிஸ்னஸ் எல்லாத்துலையுமே அவங்களுடைய ரெஸ்டாரண்ட் இருக்கு அதே இப்ப மக்களுக்கும் வந்து ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணி அவங்க அந்த ஃபோட்டோ பிரிவு இதுல இந்த பத்னம் ரெஸ்டாரண்ட்ல எனக்கு என்ன ஸ்பெஷலா பட்டுச்சுன்னா நான் கலப்புரம் வேட்டியுமே சாப்பிட்டு வந்துட்டேன் அதனால சாப்பிட முடிஞ்ச சரி ஆனா டேஸ்ட் பண்ணேன் நான் வந்து இந்த பெசரேட் உப்புமான இங்கேஷலா பெசரேட் உப்புமான்றது ஆந்திரா ஃபுட்டு ஃபேமஸ் ஆனா இங்க வந்து அந்த உப்புமா வந்து ஒரு மாதிரி நெய்யில கொஞ்சம் நெய் போட்டு ரொம்ப இல்லை என்னையாவும் இல்லை எதுவும் நல்லா இருக்கும் ரொம்ப டேஸ்டியா இருந்தேன் அப்புறம் வந்து இந்த இது இடியாப்பம் பிரியாணி எல்லாமே பியூர் வெஜிடேரியன் தான் வந்தது பியூர் வெஜிடேரியன் தான் ஆனால் சாப்பிட்றது வந்து நான்வெஜ் சாப்பிட வந்து பிடிக்கிற மாதிரி சில இப்போ நான் கூட நான்வெஜ் சாப்பிடுவேன் ஆனால் எல்லா நாளும் சாப்பிட மாட்டேன் சில நாட்கள் பிறகு நாள் இருக்கும் சனிக்கிழமை சாப்பிட மாட்டேன் அமாவாசை அம்மாவாசு சக்கரது அந்த மாதிரி எல்லாம் வந்து வெஜிடேரியன் ஸோ அந்த மாதிரி நேரத்தில் வந்து இங்கே வந்து அந்த நான்வெஜ் டேஸ்ட் மாதிரி தெரியும் பட் பியூர் வெஜிடேரியன் அந்த மாதிரி வார வாரம் இல்ல மாசம் மாசமா புதுசு புதுசா அவங்க வந்து ரெண்டு ரெண்டு டிஷ்ஷஸ் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ண போறாங்க இப்போ வந்து ஃபேமஸ் வந்து இன்னைக்கு பேமஸா இருந்தது வந்து அந்த இடியா பக் பிரியாணி அந்த பெசரே டுமா இதெல்லாம் சாப்பிட்டேன் இனிமோ வெஜிடேரியன்லயே கோலா உருண்ட மாதிரி எதுவும் பண்ண போறாங்க அதெல்லாம் இதுதான் சீப் இங்க செஃப் அவர் வந்து அதெல்லாம் எக்ஸ்ட்ரா நான் ஃபில்டர் காஃபி ஒன்று சாப்பிட்டேன் அதுதான் சாப்பிட்டேன் ஏன்னா நான் வந்துட்டு சாப்பிட்டு தான் அதெல்லாம் டேஸ்ட் பண்ணேன் காஃபி வாஸ் ஃபில்டர் காஃபி இந்த ஏரியால வந்து இது வந்து சினிமா இருக்கிற ஒரு ஏரியாஸ் நிறைய ஸ்டுடியோ பக்கத்துல இருக்கு அதனால இந்த ஏரியாவுக்கு வந்து நிறைய பேர் சினிமாக்காரங்க எல்லாம் கூட நிறைய பேர் வந்து வந்துருக்கேன் செகண்ட் ஃபுளோர்லாம் இந்த ஹைட்ராபாத்ல சட்டின் ஒரு ரெஸ்டாரண்ட் அந்த மாதிரி ஒரு ஆம்பியன்ஸ் இருக்கு ஏற்கனவே ஒரு ஒரு ஓட்டு இருக்கு போட்டிருக்கேன் அது மாதிரி உங்களுக்கு வந்து அந்த ஒரு மாதிரி ஒரு ஐடி பார்க் மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு அந்த நடுவில் டிவைடர்ஸ் எல்லாம் போட்டு சோஃபா செட் எல்லாம் போட்டு நல்ல ஏசி எல்லாம் போட்டு இந்த வெயிலுக்கு வந்து நல்லா குழு கொழுட்டு இருக்கிற மாதிரி ரெஸ்டாரண்ட் நல்ல வசதியா உட்கார் சாப்பிடுற மாதிரி ஒரு இடம் சோ இந்த ரெஸ்டாரண்ட் எல்லாம் அவங்களோட சைனா ரெஸ்டாரண்ட் எல்லாம் நல்ல வளம் பெறணும் நிறைய வரணும் அப்படின்னு அவங்கள வளர்க்கணும் தேங்க்யூ கனீக் பேசுறேன் நான் வந்து ரமணா பிளாசால கார்பரேட் எக்ஸிகூடா பாருக்கேன் சோ இன்னைக்கு வந்து பஸ் பத்மம் ரெஸ்டாரண்ட் கிராமம் யூனிட் வந்து ஓபன் பண்ணிருக்கோம் சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட் ஸோ இதில் வந்து எல்லாமே தரமான பருப்பு வகைகள் அரிசி எல்லாமே நாங்கள் சூஸ் பண்ணி நல்ல குவாலிட்டியாக ஃபஸ்ட்டு நாங்கள் ப்ரிஃபர் பண்ணி தான் எல்லா ரா மெட்டீரியல்ஸும் சூஸ் பண்ணுறோம் இருந்து எல்லாமே அந்த எல்லாமே நாங்கள் ஃப்ரெஷ்ஷான ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணுறோம் டெய்லி பேசிஸில் ரொம்ப யூஸ் பண்ணுறோம் ஸோ இதில் வந்து தரமான பொருட்கள் தான் எங்களுடைய ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி ஹைஜீன் அண்டு நல்ல குவாலிட்டியான ரா மெட்டீரியல்ஸ் ஃபஸ்ட்டு ரெண்டாவது வந்து டேஸ்ட்டுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுக்குறோம் இதில் வந்து எல்லா டிஷ்ஷஸுமே நல்ல தரமான நெய் தேவையான இடத்துல ஆயில் யூஸ் பண்ணுறோம் மினிமல் அமௌண்ட்டை யூஸ் பண்ணுறோம் ஸோ இதில் எவ்ரி மந்த் வந்து நான் ஷெஃப் இங்கே வந்து ஒரு சின்ன கன்சல்டன்ட் பண்ணுறோம் ஸோ இதில் வந்து நாங்கள் வந்து எவ்ரி மந்த் ரெண்டு ரெண்டு நியூ டிஷ்ஷஸ் யூனிக் டிஷ்ஷஸ் பண்ணுறோம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இடியப்பத்தில் செட்டிநாடு ஸ்டேட்டில் இடியப்பம் பிரியாணி மாதிரி பண்ணியிருக்கோம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆயில்லாம் ரொம்ப மினிமலாக இருக்கும் வெஜிடேரியன் கம்ப்ளீட் வெஜிடேரியன் அதோட பூந்தி ரேட்டாக கொடுத்து இது ஒரு கன்செப்ட் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம் ஸோ இதை வந்து சாரும் சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்ரிஷியேட் பண்ணாங்க நல்ல ஃபீட்பேக்ஸ் வருது அதே மாதிரி இதுக்கப்புறம் நாங்க பெசரெட்டு எம்எல்ஏ பெசரெட்டுன்னு ஒரு டிஷ் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோம் அது வந்து ஹைதராபாத்ல ரொம்ப பாப்புலரான டிஷ் அது இது வந்து பச்சை பயிறு இஞ்சி ஆனியன் பச்சை மிளகா எல்லாமே போட்டு அதில் பேட்டர் அரைச்சி அதுக்குள்ள வந்து தேங்காய் பால் உப்புமா தேங்காய் பால்லேயே உப்புமா நெய்யெல்லாம் போட்டு தேங்காய் பால் உப்புமா தடவை உள்ள ஸ்ப்ரெட் பண்ணி ஆனியன் கிரீன் சில்லி எல்லாமே போட்டு லைட்டாக நெய் பசு நெய் ஊற்றி அதை வந்து கிருவ் பண்ணி வெளியில் வந்து நல்லா கோல்டன் கலர்லேயும் உள்ள சாஃப்டாக இருக்கிற மாதிரி ஒரு சின்ன சாண்ட்விச் இதெல்லாம் இருக்கும் பட் வெளியில சாப்பிடும் போது க்ரன்ச்சியாக இருக்கும் உள்ளே வந்து இருக்கும் ஸோ அதோட பூந்தி ரைத்தா பண்ணி கொடுத்துருக்கோம் பீரக்காய் பச்சடி கொடுக்குறோம் ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் எவ்ரி மந்த்து அது சைவ கோலா உருண்டை அதுக்கப்புறம் மாக் சிக்கன் மட்டன்லாம் பண்ணுறோம் அதை வந்து வெஜிடேரியன்லேயே சோயா சங்க்ஸ் போட்டு பண்றோம் ரி மந்த நாங்க எ ாரியூ யூனிக்ஷஸ் அபார்ட்மெண்ட் இட்லி தோசை அதெல்லாம் இல்லாம மீல்ஸ் இல்லாம இதெல்லாம் வர நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்றோம் ஸோ நாங்க ரொம்ப நல்ல தரமான உணவுகளை தான் எங்களுடைய எண்ணங்கள் ஸோ அது நல்ல குவாலிட்டியாக கொடுக்குறோம் சார்